அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வரக்கூடிய திங்கட்கிழமை 14/4/2025 சித்திரை 1 தமிழ் வருட பிறப்பு, குரோதி ஆண்டு முடிந்து விசுவாவசு ஆண்டு பிறக்கப் போகின்றது. அன்றைய தினம் பெண்கள் அவங்களுடைய வீட்டில் செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நான் ஒன்று ஒன்றா உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். இதை வந்து நீங்கள் ஒரு செக்லிஸ்ட் மாதிரி கூட வச்சுக்கலாம். இந்த விஷயத்தெல்லாம் நம்ம செஞ்சு முடிச்சிட்டோமா, இந்த விஷயத்தெல்லாம் செய்யறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் தொடர்ந்து பதிவை பாருங்கள். பொதுவாகவே விசேஷ நாள் வந்தாலே வீட்டில் இருக்கக்கூடிய லேடிஸுக்கு தாங்க பயங்கர வேலையாக இருக்கும். அதிலும் இந்த மாதிரி வருஷ பிறப்பு, இந்த சரஸ்வதி பூஜைலாம் வந்தோம்னா வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ரூமு, ஒவ்வொரு ஜன்னல் கதவு இதெல்லாம் தொடச்சி, அந்த மாதிரி பாத்ரூமு, கிச்சன்னு, ஸ்டோர் ரூமு எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய வேலை. அதே போல் இந்த ஸ்க்ரீன் துணி, அதுக்கப்புறம் இந்த மிதியடி, இந்த சோஃபா மேலே போட்டிருக்கிற கவரு, இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி போடுறது, அது மாதிரி வேலைகளுக்கு பஞ்சமே இருக்காது. ஒட்டடை அடிக்கிறது, அது மாதிரி பூஜை சாமான்லாம் க்ளீன் பண்ணுறது அப்படின்ட்டு ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். வேலைக்கு போகிற பெண்களுக்கு இன்னும் வந்து சுமை அதிகமாக இருக்கும். வீட்டில் யாராவது ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கு இருந்தால் பரவாயில்ல, இல்லைன்னா நம்ம ஒரு ஆளே எல்லாத்தையும் வந்து கவனிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் இன்றைக்கி நாளைக்கு நம்மளுக்கு 2 நாள் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே என்னென்னலாம் உங்களால் க்ளீன் பண்ண முடியுமோ நீங்கள் வந்து முயற்சி செஞ்சு க்ளீன் பண்ணிவிடுங்க. பூஜை ரூமை வந்து நல்லா சுத்தம் பண்ணி ஒட்டடையெல்லாம் அடித்து, அல்லது பூஜை ஷெல்ஃப் வச்சுருந்தாலும் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எல்லா படத்தையும் தொடச்சி நல்லா அழகாக வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம அன்னைக்கு வந்து எந்தவித டென்ஷனும் இல்லாமல் அந்த நாளை வந்து சிறப்பாக கொண்டாட முடியும். இந்த பதிவில் அன்னைக்கு காலையில் எழுந்ததுலேருந்து நம்ம என்னென்ன விஷயம்லாம் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கிட்டு செய்யணும் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோங்க. காலையில் எழுந்திரிச்சதும் நீங்கள் முதல்ல பார்க்க வேண்டியது உங்களுடைய உள்ளங்கைகள் தான். எந்த நாளாக இருந்தாலும் சரி, முதல் விஷயம் நம்ம உள்ளங்கைகளில் தான் நம்ம தினந்தோறும் கண் விழிக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய உள்ளங்கையில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் தீட்டு காலங்களில் இருந்தாலும் சரி, நீங்கள் தூங்கி எழுந்ததும் பூஜை அறைக்கு போகாமல் நம்ம வெளியில் என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்கிறோமோ அதை வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாம். அதே போல் உங்களுடைய வலது பாதத்தை தான் ஃபஸ்ட்டு நீங்கள் தரையில் ஊன்றி எழுந்திருக்கணும். அதையும் நீங்கள் செய்யணும். முடிந்தவர்கள் நீங்கள் நாளைக்கு இரவே, அதாவது ஞாயிற்றுக்கிழமை இரவே மருதாணி, அதாவது இலை மருதாணி உங்களுக்கு கிடைக்கும் பட்சத்தில் நீங்கள் அதை கைகளில் வைத்துக்கொள்வது அப்படிங்கிறது நல்லது. ஏன் மருதாணி வச்சுக்கிட்டு நம்ம பூஜை நாளில் ஏதாவது ஒரு விசேஷ நாட்களில் அதற்கு முந்தின நாளே நம்ம மருதாணி வைக்கணும் அப்படிங்கிறத பல பதிவுகளில் உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் பல மடங்காக பெருகும் அப்படிங்கிறதால நீங்கள் மருதாணி வைக்கக்கூடிய வாய்ப்பு இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக வைத்து கொள்ளலாம். அதே போல் நிறைய பேருக்கு சித்திரை கனி காணும் வழக்கம் இருக்குது. சில குடும்பத்தில் அதை ஃபாலோ பண்ணுவாங்க, சில குடும்பத்தில் அதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அந்த பழக்கம் இருந்தாலும் நீங்கள் போயிட்டு உங்களுக்கு பழக்கம் இருந்து அதில் உடன்பாடு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து சித்திரை கனி காணுதல், அதாவது ஞாயிற்றுக்கிழமை இரவே அதை ரெடி பண்ணி வச்சுட்டு திங்கக்கிழமை காலையில் நீங்கள் அதில் தான் வந்து கண் விழிக்கணும் அப்படின்னும் சொல்லப்படுது. சில பேர் அந்த பழக்கம் இல்லாதவங்க இதே பொருள்களை உங்களுடைய பூஜை அறையில் வைக்கலாம். நம்ம வருஷ பிறப்புக்கு பூஜை பண்ணுவோம் இல்லையா, படைப்போம், எல்லாத்தையும் சமைச்சு எல்லா சுவைகள்லையும் நம்ம செஞ்சு படைப்போம். அந்த இடத்துலேயே நீங்கள் வந்து இந்த பணம், சில்லற காசு, நகை, புதுசாக வாங்கின நகை, அதை மாதிரி முக்கணிகள், அப்புறம் வந்து ஒரு 5 கிண்ணத்தில் உப்பு, அரிசி, துவரம்பருப்பு, புளி, சர்க்கரை அல்லது வெல்லம் இதெல்லாம் வச்சு நம்ம பூஜை பண்ணலாம். ஸோ நம்மளோட விருப்பம் தான், நீங்கள் அப்படியும் பண்ணுறதுனா பண்ணலாம், அல்லது இப்படி கூட நீங்கள் செய்யலாம். அடுத்ததாக நிலைவாசலில் நீங்கள் செய்யக்கூடிய சில விஷயங்கள். பின்வாசலை திறந்துட்டு தான் முன்வாசலை ஓப்பன் பண்ணணும். அப்படி இல்லாதவங்க, ஃப்ளாட்டில் இருக்கிறவங்க வந்து நீங்கள் உங்களுடைய பெட்ரூமில் இருக்கக்கூடிய பால்கனி டோரு, கிச்சனில் இருக்கக்கூடிய அந்த சர்வீஸ் ஏரியா அந்த டோரை ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் முன்னாடி வாசலை திறந்து வைங்க. அன்றைய தினம் நம்ம தோரணமாக காட்டுவதற்கு மாவிலைலாம் நீங்கள் முன்னாடி நாளே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மாவிலை அவசியம் உங்கள் நிலைவாசலில் நீங்கள் சொருகி வைக்கணும். அந்த மாதிரி கொன்றை மலர்கள், சரக்கொன்றை இருக்குது, அதை கூட வந்து நான் நம்ம முடிஞ்சால் முன்னாலே நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல அழகான ஒரு கோலம், நல்லா காவி அல்லது கலர் கோலம் வந்து போடுங்க. நம்ம சொன்ன தீப வழிபாடு நம்முடைய சேனலில் இன்னொரு பதிவில் நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ அதையும் பாருங்கள். அந்த தீபத்தை காலையில் சூரிய உதயத்தின் பொழுது நீங்கள் ஏற்றி வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் நிலைவாசலில் எழுத வேண்டிய 2 முக்கியமான வார்த்தைகள் என்ன அப்படிங்கிறதையும் அந்த பதிவில் நான் கொடுத்துருக்குறேன். அதாவது நிலைவாசலில் செய்ய வேண்டிய 3 முக்கிய விஷயம். நிலைவாசல் கதவை திறக்கும் பொழுது உங்களுடைய மனதிற்குள் மகாலட்சுமியே வருக, ஐஸ்வர்யம் தருக அப்படிங்கிறத உங்களால் முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து உச்சரிக்கலாம். அதே போலவே சமையலறையும் நீங்கள் முன்னாடி நாளே அடுப்பெல்லாம் கழுவி க்ளீனாக மேடையெல்லாம் க்ளீனாக வச்சிடுங்க. அடுத்ததாக அன்றைய தினம் பெண்கள் அணிய வேண்டிய உடையின் நிறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள். ஏன்னா வருஷ பிறப்பு, தமிழ் வருஷ பிறப்பு அப்படின்னாலே அந்த மஞ்சள் நிறத்துக்கு ஒரு தனி மகிமை இருக்குது. அதனால் நீங்கள் வந்து சுடிதார் போட்டாலும் சரி, இல்லை குர்தா போட்டுட்டு நீங்கள் வேலை செஞ்சாலும் சரி, அல்லது புடவை கட்டிக்கிட்டாலும் சரி, நீங்கள் மஞ்சள் நிறத்தையே உடுத்துங்க. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களுக்கு நைட்டி தாங்க வசதியாக இருக்குது. நானுமே சில நேரங்களில் நைட்டி போட்டால் ரொம்ப வசதியாக இருக்குது. சமையல் வேலை, சைட் பை சைடு பூஜை ரூம் வேலை, இது எல்லாத்தையுமே பார்க்குறதுக்கு அது வந்து நம்மளுக்கு வசதியாக இருந்தாலும் கூட இதை மாதிரி வருஷத்தில் சில முக்கியமான நாட்களில் நம்ம பாரம்பரிய உடை அணிவது அப்படிங்கிறத நம்ம பழக்கமாக்கி கொள்ளணும். அதனால எல்லோ கலர் சுடிதார் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை டாப்ஸ் இப்போ நிறைய இருக்குது, எல்லோ கலர் டாப்ஸ் கூட நீங்கள் போட்டுக்கலாம். பூஜை செய்யக்கூடிய நேரத்தில் புடவை அணியக்கூடியவர்கள் அணியலாம், அல்லது நீங்கள் எல்லோ கலர் சுடிதார் டாப்ஸ்லேயே நீங்கள் வந்து பூஜையும் செய்யலாம். அப்படி வெள்ளை கலர் தான் நம்ம திங்கக்கிழமை சந்திரனுக்கு உரியது அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளையில் மஞ்சள் நிற பூக்கள் போட்ட புடவைகள், மஞ்சள் நிறம் கொஞ்சமாவது அந்த உடையில் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்படி நம்ம அதை அணிந்தோம்னா நிச்சயமாக அந்த ஆண்டு முழுவதும் வந்து ஒரு சந்தோஷமானதாக இருக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் மஞ்சள் நிற சாமந்தி மலர்களை வந்து பூஜைக்கு நிறையவே அன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்துங்க. அடுத்ததாக அன்றைய தினம் அறுசுவை உணவு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஆனால் நிறைய பேர் அதில் வந்து சில விஷயங்களை நம்ம தவிர்த்துடுறோம். அதை யாரும் விரும்பி சாப்பிட மாட்டேங்கிறாங்க, அது செஞ்சால் வந்து எங்கள் வீட்டில் செலவாகாது அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் சில நாட்களுக்கு நம்முடைய பாரம்பரிய முறைப்படி சில விஷயங்களை செய்வது தான் வந்து நல்லது. இப்போ வேப்பம்பூ ரசம், மாங்காய் பச்சடி, அதுக்கப்புறம் புளிப்புக்கு வந்து அந்த புளிக்குழம்பு இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாவது அன்றைய தினம் செய்யணும். அதற்கு தேவையான பதார்த்தங்களை முன்னாடி நாளே நீங்கள் வாங்கி வச்சுக்கணும். அதே போல் பூக்கள், வெத்தலை பாக்கு, பழ வகைகள் இது எல்லாத்தையும் நம்ம வந்து முன்னாடி நாளே வாங்கி வச்சுக்கிட்டோம்னா அன்றைய தினம் நமக்கு வந்து எந்தவித பதட்டம் இல்லாமல் நம்ம வந்து பூஜை வேலைகளை மட்டும் செய்யலாம். ஏன்னா நிறைய பேர் பூஜை செய்யும் பொழுது வெத்தலையே வைக்காமல் வெறும் பழம் மட்டும் வைப்பாங்க. சில பேர் பஞ்ச பாத்திரத்தில் தண்ணியும் வைக்க மாட்டாங்க, மறந்துடுவாங்க. அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வரும், இதை நம்ம செய்யாமலே நம்ம பூஜை பண்ணிட்டோமேன்னு யோசிப்பாங்க. ஸோ இதையெல்லாம் தவிர்ப்பதற்கு நம்ம முன்னாடி நாளே சரியான முறையில் திட்டமிட்டு என்ன சமைக்க போகிறோம், என்னென்னலாம் பூஜை ரூமில் வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம கணக்கிட்டுக்கிட்டோம்னா நிச்சயமாக அன்றைய தினம் எந்தவித பதட்டமும் இல்லாமல் நம்ம பூஜையில் முழு கவனத்தை செலுத்த முடியுங்க. இப்போ நம்ம நிறைய விஷயங்களை பார்த்தோம். அந்த எல்லா விஷயத்தை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாரு கூடயும் எந்த வாக்குவாதத்திலையும் அன்றைய தினம் ஈடுபடாதீங்க. ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் சாதாரண நாளில் நல்லா இருக்கிறவங்க, ஆனால் இந்த பூஜை நாள் வந்ததுன்னா எப்படியாவது சண்டை வீட்டில் வந்துடுதுங்க. அதுவும் அந்த பூஜை பண்ணக்கூடிய படையல் பண்ணக்கூடிய நேரத்தில் சரியான சண்டையாகுது. அப்படி இல்லைன்னா பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய சண்டை வந்து அந்த நாளோட அமைதியையே கெடுத்துடுது அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அதற்காக அன்றைய தினம் நீங்கள் வந்து வாக்குவாதம் ஏதாவது வர மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அமைதியாக இருந்துடுங்க. யார்கிட்டயும் வந்து பேச்சு வளர்ந்துக்கிட்டே போகுதுன்னா நீங்கள் அந்த இடத்த விட்டு நகர்ந்துடுங்க. அப்படி இருந்தால் மட்டுமே அந்த நாள் வந்து முழுமையான நாளாக இருக்கும். அந்த பூஜை செஞ்சதுக்கான ஒரு நிம்மதி, சந்தோஷம் நம்ம மனசில் இருக்கும். அதனால் இது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ நம்ம இந்த பதிவில் நிறைய விஷயங்களை பார்த்துருக்குறோம். இது எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.